வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். நாடு முழுவதும் 76 ரயில் நிலையங்களில் கூடுதல் இட வசதிகளுடன் பயணியர் காத்திருப்பு மையங்களை ஏற்படுத்த மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. நகராட்சி நிர்வாக பணி நியமனங்களில் நடைபெற்றுள்ள ஊழல் குறித்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். நெல் கொள்முதல் தொடர்பாக திமுக அரசு முன்னுக்குப் பின் முரணான தகவல்களை தெரிவிப்பதாக அஇஅதிமுக குற்றம் சாட்டியுள்ளது. நீதிமன்றத்தை அரசியல் மேடையாக பயன்படுத்த அனுமதிக்க முடியாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டிகளில் இந்தியா இன்று 6 தங்கப் பதக்கங்களை வென்றது. இனி விரிவான செய்திகள். நாடு முழுவதும் 76 ரயில் நிலையங்களில் கூடுதல் இடவசதிகளுடன் பயணியர் காத்திருப்பு மையங்களை ஏற்படுத்த மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் இதற்கான ஒப்புதலை வழங்கியுள்ளதாக மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. அடுத்த ஆண்டு பண்டிகை காலத்திற்கு முன்பாக இதற்கான பணிகளை பூர்த்தி செய்யுமாறு அமைச்சர் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளதாக அதில் கூறப்பட்டுள்ளது. புதுதில்லி ரயில் நிலையத்தில் கூட்ட நெரிசலை எதிர்கொள்வதற்கு ஏதுவாக ஏற்படுத்தப்பட்ட இந்த வசதி தற்போது இதர ரயில் நிலையங்களுக்கும் விரிவுபடுத்தப்பட உள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சென்னை சென்ட்ரல், எழும்பூர் மற்றும் கோவை ரயில் நிலையங்கள் இந்த பட்டியலில் இடம்பெற்றுள்ளன. நகராட்சி நிர்வாக பணி நியமனங்களில் நடைபெற்றுள்ள ஊழல் குறித்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தை புறக்கணித்துவிட்டு அண்ணா பல்கலைக்கழகத்தின் உதவியுடன் குறுக்கு வழியில் பணியாளர்களை தேர்வு செய்ததில் பல கோடி ரூபாய் லஞ்சம் கைமாறியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். அரசு பணிக்கான நியமனங்களிலும் திமுகவினர் விஞ்ஞான ரீதியில் ஊழல் புரிந்துள்ளதாக அவர் கூறியுள்ளார். இதன் மூலம் இளைஞர்களின் எதிர்காலத்தை திமுக அரசு சிதைத்துள்ளதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழகத்தையே அதிர வைத்துள்ள இந்த பணி நியமன ஊழல் வழக்கை தமிழக காவல்துறை விசாரித்தால் நியாயம் கிடைக்காது என்றும் டாக்டர் எல் முருகன் அந்த அறிக்கையில் கூறியுள்ளார். வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தப் பணிகள் குறித்து தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி திருமதி அர்ச்சனா பட்நாயக் மாவட்ட ஆட்சியர்களுடன் காணொலி வாயிலாக இன்று ஆலோசனை மேற்கொண்டார். இந்த கூட்டத்தில் இப்பணிகளை திறம்பட மேற்கொள்வது குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். பொருளாதார வளர்ச்சியில் தமிழகம் முன்னணியில் உள்ளதாக சட்டப்பேரவை துணைத் தலைவர் திரு பிச்சாண்டி கூறியுள்ளார். திருவண்ணாமலை மாவட்டம் கோணலூர் ஊராட்சியில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், அரசு திட்டங்களின் பலன்கள் அனைவரையும் சென்றடைய வேண்டும் என்ற நோக்கில் தமிழக அரசு செயல்பட்டு வருவதாக கூறினார்.
நெல் கொள்முதல் தொடர்பாக திமுக அரசு முன்னுக்குப் பின் முரணான தகவல்களை தெரிவிப்பதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இன்று மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஆண்டுதோறும் சராசரியாக 42 லட்சம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்படுவதாக முதலமைச்சர் கூறியிருப்பதை சுட்டிக்காட்டினார். ஆனால் திமுக அரசு பொறுப்பேற்ற பின்னர் சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்பட்ட உணவுத்துறை மானியக் கோரிக்கையின்போது தெரிவிக்கப்பட்ட தகவலின்படி கடந்த 4 நிதியாண்டுகளாக 1,15,49,000 மெட்ரிக் டன் நெல்தான் கொள்முதல் செய்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். இதில் எந்த தகவல் உண்மை என்பது குறித்து முதலமைச்சர் விளக்கம் அளிக்க வேண்டும் என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். பச்சை வாலியம்மன் கோவிலை கையகப்படுத்தும் திட்டத்தை திமுக அரசு கைவிட வேண்டும் என்று பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடலூர் மாவட்டத்தில் உள்ள இந்த கோவிலை இந்து சமய அறநிலையத்துறை எடுத்துக் கொள்வதற்கு எதிராக போராடியவர்களை திமுக அரசு கைது செய்திருப்பது அதிர்ச்சி அளிப்பதாக உள்ளது என்று கூறியுள்ளார். இதுகுறித்து சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர் விளக்கமளிக்க வேண்டும் என்றும் திரு நயினார் நாகேந்திரன் அந்த அறிக்கையில் கேட்டுக் கொண்டுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு, சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12 சதவீதத்திலிருந்து 5 சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5 சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
நீதிமன்றத்தை அரசியல் மேடையாக பயன்படுத்த அனுமதிக்க முடியாது என புதிய குற்றவியல் சட்டங்களை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு விசாரணையின்போது சென்னை உயர்நீதிமன்றம் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. இவ்வழக்குகளை விசாரணை செய்த தலைமை நீதிபதி திரு எம் எம் ஸ்ரீவத்சவா, நீதிபதி திரு அருள்முருகன் அமர்வு, உரிய காரணங்கள் இன்றி இந்த சட்டங்களை எதிர்த்து எவ்வாறு வழக்கு தொடுக்க இயலும் என்று வினவியது. இந்த காரணங்களை கூறி சட்டம் இயற்றும் தகுதியை எதிர்க்க முடியாது என கூறிய நீதிபதிகள் இவ்வழக்கின் விசாரணையை அடுத்த மாதம் மூன்றாவது வாரத்திற்கு ஒத்திவைத்தனர். தமிழகத்தில் அடுத்த 5 தினங்களுக்கு வறண்ட வானிலை நிலவக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்து வரும் 5 நாட்களுக்கு பொதுவாக வறண்ட வானிலையும் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கும் வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 2 நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்து வரும் 3 நாட்களுக்கு குஜராத் கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய கிழக்கு மற்றும் வடகிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளது.
மாவட்டச் செய்திகள். கன்னியாகுமரி மாவட்டம் சுசீந்திரத்தில் உள்ள அருள்மிகு தாணுமாலய சுவாமி கோவிலில் மாநில ஆளுநர் திரு RN Ravi இன்று சுவாமி தரிசனம் செய்தார். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பசுமை குழு கூட்டம் ஆட்சியர் திரு பிரசாந்த் தலைமையில் இன்று நடைபெற்றது. கோவை மாவட்டம் வால்பாறைக்கு செல்ல அடுத்த மாதம் 1ஆம் தேதி முதல் இ-பாஸ் கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக ஆட்சியர் திரு பவன்குமார் அறிவித்துள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் சிறந்த இலக்கிய படைப்புகளுக்கு உதவித்தொகை பெற அடுத்த மாதம் 28ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்குமாறு ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் கேட்டுக் கொண்டுள்ளார். நாமக்கல் மாவட்டம் நாமகிரிப்பேட்டை ஊராட்சி ஒன்றிய பகுதிகளில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் இன்று நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் சார்பில் உடல் ஆரோக்கியம் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டத்தில் சட்டப் பணிகள் ஆணையக்குழுவின் சார்பில் சட்ட விழிப்புணர்வு கண்காட்சி இன்று நடைபெற்றது. அரியலூர் மாவட்டத்தில் குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறை சார்பில் அலுவலர்கள் பங்கேற்ற ஆய்வுக் கூட்டம் இன்று நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு அருகே கர்நாடகாவிலிருந்து கார்களில் கடத்தி வரப்பட்ட 3 லட்சம் ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்களை காவல்துறையினர் பறிமுதல் செய்து 2 பேரை கைது செய்தனர். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் மலர் சந்தையில் பூக்களின் விலை அதிகரித்துள்ளது. தென்காசி மாவட்டம் அடவி நயினார் அணை நடப்பாண்டில் 4வது முறையாக அதன் முழு கொள்ளளவை எட்டியது. விளையாட்டுச் செய்திகள். ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டிகளில் இந்தியா இன்று 6 தங்கம் 3 வெள்ளிப் பதக்கங்களை வென்றது. பஹ்ரைனில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் குத்துச்சண்டை 46 கிலோ எடைப்பிரிவில் குஷி சந்தும், 50 கிலோ எடைப்பிரிவில் அஹானா சர்மாவும், 54 கிலோ எடைப்பிரிவில் சந்திரிகா பூஜாரியும் தங்கப்பதக்கம் வென்றனர். பீச் மல்யுத்த போட்டியில் சானி சுபாஷ், அர்ஜுன் ரூஹில், அஞ்சலி ஆகியோர் தங்கப்பதக்கத்தையும் ரவீந்தர் மற்றும் சுஜய் தான்பூர் வெள்ளிப் பதக்கத்தையும் வென்றனர். ஆடவர் குத்துச்சண்டை போட்டியின் 50 கிலோ எடைப்பிரிவில் மொய்பிங் கோங்பாங் சிங் வெள்ளிப் பதக்கம் வென்றார். இப்போட்டியில் இந்தியா இதுவரை 12 தங்கம், 16 வெள்ளி, 14 வெண்கலப் பதக்கங்களுடன் பதக்கப்பட்டியலில் 6வது இடத்தில் உள்ளது. உலகக்கோப்பை பாரா துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியா இன்று 1 தங்கம், 2 வெள்ளிப் பதக்கங்களை வென்றது. ஐக்கிய அரபு எமிரேட்டின் அல் ஐனில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் 10 மீட்டர் பிரிவில் மணீஷ் நர்வால் தங்கப்பதக்கத்தையும் ஆங்கிரஸ் சிங் வெள்ளிப் பதக்கத்தையும் வென்றனர். மகளிர் 50 மீட்டர் பிரிவில் அவானி லேக்கரா வெள்ளிப் பதக்கம் வென்றார். ஹைலோ ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் லக்ஷயா சென் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் 21-14, 21-11 என்ற செட் கணக்கில் இந்தியாவின் சங்கர் சுப்பிரமணியனை வென்றார். உலகக்கோப்பை செஸ் போட்டி கோவாவில் இன்று தொடங்குகிறது. பெங்களூருவில் இன்று தொடங்கிய இந்தியா ஏ அணிக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் ஆட்டநேர இறுதியில் தென்னாப்பிரிக்கா ஏ அணி முதல் இன்னிங்ஸில் 9 விக்கெட் இழப்பிற்கு 299 ரன் எடுத்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நாடு முழுவதும் 76 ரயில் நிலையங்களில் கூடுதல் இடவசதிகளுடன் பயணியர் காத்திருப்பு மையங்களை ஏற்படுத்த மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. நகராட்சி நிர்வாக பணி நியமனங்களில் நடைபெற்றுள்ள ஊழல் குறித்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். நெல் கொள்முதல் தொடர்பாக திமுக அரசு முன்னுக்குப் பின் முரணான தகவல்களை தெரிவிப்பதாக அஇஅதிமுக குற்றம் சாட்டியுள்ளது. நீதிமன்றத்தை அரசியல் மேடையாக பயன்படுத்த அனுமதிக்க முடியாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டிகளில் இந்தியா இன்று 6 தங்கப் பதக்கங்களை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.